Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T.nagar வந்திருக்கோம். டி நகரில் இந்த ஷாப் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் தங்க மாளிகைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இந்த ஷாப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்து எல்லா விதமான நெக்லஸ், அப்புறம் நெக் செயின் இதெல்லாமே 100 ருபீஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க இதுவும் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான். 100 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த நெக்லஸ் செட்டு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் வருது. 450 ருபீஸுக்கெல்லாம் இது வெளியில் கிடைக்காது. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கறதுக்கு ரீசன் என்னென்னா இவங்க ஒரு ஹோல்சேலர். ஹோல்சேல் ரேட்லேயே அப்படியே வந்து நமக்கு வந்து சிங்கிள் பீஸ் கூட கொடுக்குறாங்க. ஆனால் இது ஒரு ரோட்டு கடை தான். ரோட்டு கடையாக இருந்தாலும் அவங்கள்ட்ட அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ எடுத்து வச்சுருக்காங்கன்னு. இன்னும் அவங்க உள்ளேருந்து எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், 450 ரூபாய் தான் சொல்கிறாங்க. எங்கேயுமே வாங்க முடியாது. இவங்கள்ட்ட ரொம்ப ரஷ்ஷாகவும் இருக்குது. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் 170 ருபீஸ் தான். நீங்கள் எங்கேயுமே கிடைக்காத விலையில இவங்க கொடுக்குறாங்க. எந்த ஷாப்புக்கு போனாலும் இந்த ரேட் கிடைக்காது. இவங்க பாருங்கள் எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு. இவங்க சொல்கிற ப்ரைஸை விட கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இவங்க இப்போ காமிக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டாக இப்போ போயிட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயே நிறைய கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நிறைய யூனிக்கான மாடல்ஸ் எல்லாம் இவங்கள்ட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் 150 ருபீஸ் தான். இது பாருங்கள் 100 ருபீஸ். 100 ருபீஸில் அந்த ஹார்ட்டுக்கு உள்ளாடியே ஒரு சின்ன வந்து ஸ்டோன் தொங்குது. செம்மையாக இருந்துச்சு அது. இது எல்லாமே 100 ருபீஸ் தான். 100 ருபீஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் கொஞ்சம் தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் இவங்கள்ட்ட எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே 100 ரூபா கலெக்ஷன்ஸ் தான். 100 ரூபாயிலே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். உள்ளே உள்ளே வச்சுருக்காங்க. 100 ரூபாய்க்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக இருக்குது. 250 ருபீஸ் தான். யாராலையுமே நம்பவே முடியாது 250ன்னு சொல்லியாச்சுன்னா. இதெல்லாம் பாருங்கள் 350 ருபீஸ். அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. என்னாலேயே நம்ப முடியல இதெல்லாம் 200ன்னு சொல்லும்போது. பெரிய பெரிய ஷாப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ரேட்டாக இருக்கும். இதெல்லாம் 300 ருபீஸ் தான். இவங்கள்ட்ட இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாம் 200, 300 மேக்ஸிமம் ரேட்டே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ப்ரைடல் செட்டே பார்த்தீங்கன்னா 1800 தான் சொல்கிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒட்டியானம், அங்கி, அந்த ஜடபின்னல் எல்லாமே சேர்த்து 1800 சொன்னாங்க. அதுலேயுமே கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே இவங்கள்ட்ட கம்மி ப்ரைஸில் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்தே நெக் செயின், நெக்லஸ் இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்களும் ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள்.
இதெல்லாம் 200 ரூபான்னு சொன்னால் யாராலையுமே நம்பவே முடியாது. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்க கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் 250 ருபீஸ். இதில் மல்டி கலர் கூட அவைலபிளாக இருக்குது. என்ன கலரில் என்ன மாடல் நீங்கள் கேட்குறீங்களோ எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் மீஷோலையோ இல்லாட்டி ஏதாவது ஆன்லைனில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த கலெக்ஷனில் உள்ள ஃபோட்டோஸ் காமிச்சிங்கன்னா கூட இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸும் இவங்கள்ட்ட இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு. இதெல்லாம் 300 ருபீஸ் தான். நீங்கள் டேரெக்டாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் T.nagar நிறைய வாட்டி போயிருக்கேன். ஆனால் இந்த கடையை எப்படி மிஸ் பண்ணேன்னு எனக்கே தெரியலை. அவ்வளோ அழகழகாக இருக்குது கலெக்ஷன்ஸு. கம்மியாகவும் சொல்கிறாங்க. ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரைஸுக்கு எங்கேயுமே தரமாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட வந்து கம்மி ப்ரைஸில் இருக்குது. இவங்களால எப்படி இந்த ரேட்டு கொடுக்க முடியுது அப்படின்னா இவங்க வந்து ஹோல்சேலர் தான். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து சிங்கிள் பீஸ் கூட சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா பெரிய பெரிய கடைகளில் மட்டும்தான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், சின்ன சின்ன இந்த ரோட்டோர கடைகள்லாம் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்காதுன்னு. இங்கே பாருங்கள் இவங்கள்ட்ட எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு யாராலையுமே நம்பவே முடியாது. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்களா? இந்த அண்ணா எடுத்து எடுத்து உள்ளேருந்து காமிக்கிறாங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் 600 ரூபாய் சொல்கிறாங்க. இதெல்லாம் பெரிய ஆரம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவங்கள்ட்ட நிறையவே இருக்குது. இதெல்லாம் 200ன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? இங்கே பாருங்கள், 200 ருபீஸ் தான் அது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் 500 600 அந்த ரேட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ப்ரைஸில் யாராலையுமே வந்து கொடுக்கவே முடியாது. இதெல்லாம் 650 ருபீஸ். எவ்வளோ பெரிய ஆரம் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு. 600 ருபீஸ் தான் சொல்கிறாங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். 550 ருபீஸ் தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். 550 ருபீஸ்க்கு நீங்கள் கடையில் போனாலும் இது கிடைக்காது. அவ்வளோ அழகாக இருக்குது. இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.